என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
டிடிவி தினகரன் சொல்லும்போது அம்மா அவர்களின் ஆட்சியை மீண்டும் அமைப்போம் அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அவர் அதிமுக ஆட்சி அமைக்கணும்னு அவர் சொல்லலை. ஆனா அடுத்தது வந்து எடப்பாடி பேசும்போது அதிமுக தலைமையில் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னாரு. சரி, இது ரெண்டுத்துலயும் மீறி இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இது வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார், NDAவும் பாஜகவும் சேர்ந்தாங்க.
ம். டபுள் இன்ஜின் சர்க்கார்.
இது ஒரு கருத்து முரண் தான். மூணு பேரும் மூணு வகையில ஒன்று சொல்லிட்டு போறாங்க.
ம்.
இது மோடி அவர்கள் பேசும்போதும் திமுகவையும் பயங்கரமா வந்து தோரணம் கட்டிட்டார், பயங்கரமா தோரணம் கட்டிட்டாரு.
விமர்சனம் பண்ணிட்டு.
குறிப்பா அந்த முருகன் விஷயத்துல, விளக்கேத்துற விஷயத்துலலாம் வந்து போட்டு உரி உரின்னு உரிச்சிட்டாரு.
ம்.
குடும்ப ஆட்சியை பத்தி பேசியிருக்காரு, போதைப் பொருளை பத்தி அதிகமா பேசியிருக்காரு.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் திமுகவோட ரியாக்ஷன் என்னன்றது இதுக்கப்புறம் தெரிய ஆரம்பிக்கும். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த துண்டு போட்டு கையெல்லாம் கொடுத்தாங்க. துண்டு போட்டு இப்போ கை கொடுக்குறதுனா உங்களுக்கு தெரியும். இப்போ துண்டு போட்டு கை கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ ஒரு விரல் ரெண்டு விரலாக பிடிப்பாங்க. அவங்க கை இது முழங்கை வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்காங்க தேமுதிக கிட்ட.
ஏ
என்னங்க இது வரைக்கும் பிடிக்கிறீங்கன்னா, இல்லைங்க எனக்கு அவ்வளோ இருக்கு, எங்களுடைய கெப்பாசிட்டி அவ்வளோ, நாங்கள் வந்து வந்தோன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புன்றது வெற்றி வாய்ப்புலாம் கிடையாது, வெற்றி உறுதியாக பண்ணியாச்சுன்னு.
ம். வெற்றி உறுதி. ஆ.
நீங்கள் வச்சிருக்கிறதே 0.83% ஓட்டு தானே.
ம். அதாவது கூட்டணி இருந்தா மட்டும் ஜெயிச்சிட முடியுமா? அதுக்கு நாங்க தானே ஓட்டு போடணும் அப்படின்ற மாரி இந்த கமெண்ட்ஸ்லாம் வருது. கூட்டணி இல்லாம தவெக இந்த தேர்தல வந்து எப்படி சந்திக்க போகுது?
உண்மையை சொன்னால் கோவம் வரும். உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
அ?
உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
உண்மைய சொன்னா எனக்கு ரொம்ப வலிக்கும். நீங்க பொய்யே சொல்லுங்க.
இல்லை, நான் உண்மையை தான் சொல்லுவேன். விஜய்க்கு ஓட் பர்சன்டேஜ் இருக்கு. தனியாக நின்னா விஜயோட செல்வாக்கு என்னன்றது தெரியும்.
தெரியும்.
மக்கள் நிறைய அபிமானமா இருக்காங்க, நிறைய பெண்கள் ஓட்டு போடுறாங்க, இளைஞர்கள் நிறைய பேர் என்ன நடந்தாலும் விஜய்க்கு தான் ஓட்டுன்ற அளவுக்குலாம் இருக்கு. ஆனா அதை தாண்டி ஓட்டு இருக்கு இல்லையா, தவெகவோட சைடே வந்து ஒரு சஸ்பென்ஸான சைடு தான்.
ம்.
என்ன நடக்குதுன்றது கட்சியில இருக்க யாருக்குமே தெரியாது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் தெரியும், மற்ற யாருக்குமே எதுவுமே தெரியாது.
தெரியாது.
அது வந்து விஜய் அவர்கள் பேசும்போதும் மற்றவர்கள் பேசும்போது மட்டும்தான் தெரியும்.
தெரியும்.
இது ஒரு கட்சிக்கு வந்து சரியான அழகு கிடையாது. யாரையும் மீட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மீட்டிங் வச்சாலும் ஏதாவது ஒரு பெரிய பார்க் ஹோட்டலில் வச்சிடுறீங்க.
ம்.
பெருசாக சந்திக்க முடியல, தலைவரையே சந்திக்க முடியல. சரி, மற்றவர்களையா சந்திக்கலாம் பார்த்தா அவங்களையும் சந்திக்க முடியல. எல்லாரும் பணியூரில் இருக்கீங்க, யார் யார் எங்கே இருக்காங்கன்னே தெரியல.
ம்.
ஒவ்வொரு மாநில செய்தி தொடர்பாளருக்கும் சம்பந்தம் இல்லை, கட்சிக்காரங்களும் யாரும் ஒன்றா இல்லை, எல்லாம் அங்கங்கே அங்கங்கே இருக்காங்க. செய்திகள் வரும்போது போகிறாங்க.
ம்.
மற்றபடி மீட் பண்ணால் பனையூரில் தான் மீட் பண்ணணுன்றீங்க. எத்தனை பேர் பனையூருக்கு வர முடியும்?
ம்.
இந்த ஒரு கேள்வி இருக்கு. பட் இதெல்லாம் சொன்னால்
இல்ல அது எப்படின்னா, ஃபேமிலியா இருக்காங்கன்ற அந்த ஒரு பேர் இருக்குது.
இல்லை,
ஆனா என்னன்னா, இந்த ஃபங்ஷன் வந்தா மட்டும் எல்லாரும் ஒண்ணு கூடுவாங்க பார்த்தீங்களா?
அந்த மாதிரி தான் இருக்கு.
அந்த ஒரு செட்டப்ல தான் இருக்குது.
மற்றபடி எல்லாம் தனித்தனியா இருக்காங்க. யாருக்கு என்ன, அதாவது போன்ல கான்டாக்ட்ல இருக்கோன்றாங்க.
ம்.
அந்த கான்டாக்ட்ல நான் சொல்றது இணக்கமா இருக்கிறதுனா, ஒரு இடத்துல எங்க ஒரு வீடுன்னு ஒண்ணு இருந்தா தானேங்க நீங்க அந்த வீட்டுக்கு போவீங்க.
ஆமா. retroluxe நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கார்த்திக் விஷன் நிகழ்ச்சியில் தமிழகத்தில் நடக்கும் அரசியல் நிகழ்வுகளை பற்றி விவாதிக்கலாம். வணக்கம் கார்த்திக்.
வணக்கம் சார்.
ஏன் இவ்வளோ பம்மியும்?
என்னடா வணக்கம் வணக்கம்லாம் ஒரு மாதிரியா இருக்கா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கணும் நம்ம.
மோடி ஸ்டைல்லையா?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அது மோடி ஸ்டைல் மாதிரி இல்லை, எனக்கு ஏதோ வேற மாதிரி இருக்கு அது.
இந்த இன்ஸ்டாகிராம்ல ஃப்ரெண்ட்ஸ் நானும் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இல்லை, ஃபேமிலிஸ் மாதிரி இருந்துச்சு.
ஃபேமிலிஸ் மாதிரி இருந்துச்சு தான். NDA மீட்டிங் நடந்துச்சு. நிறைய விஷயங்கள் போயிருக்கு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா மோடி அவர்கள் சொல்லும்போது எனக்கு பர்டிகுலராக தோணுன்னா, மோடி அவர்கள் சொல்லும்போது double engine Sarkar, already double engine Sarkar எப்படி ஓடுதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் NDAவும் bjp ஆட்சியில் வந்து ஆட்சி அமைக்குன்ற மாதிரி தான் அவர் பேசினார். அதிமுக பற்றியே அவர் பேசலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூவேந்தர்கள் மாதிரி, மூவேந்தர்கள்னு சொல்லக்கூடாது, அது ஒரு 4-5 பேர் உட்காந்துட்டாங்க. யார் வந்து அதுக்கு நான் போய் தூக்கு மாட்டி தொங்கிக்குவேன்னு சொன்னவங்களும், அது ஃப்ராடுக்கார கட்சின்னு சொன்னவங்களும், 2 ஆடுகள் ஒரு மந்தையில் அப்படின்ற அளவுக்கு எடப்பாடி அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் எல்லாமே உட்காந்து ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அம்மா வளர்த்த பிள்ளைகள் அப்படிதான் இருப்போம் அப்படின்னு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. இதை பற்றி உங்களோட மேற்பார்வை என்னன்னு சொல்லுங்க.
NDAவோட மீட்டிங் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மீட்டிங் மதுராந்தகத்தில் நடந்தது.
ம்.
பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொள்ள தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy தலைமையில் அந்த கூட்டம் வந்து நடந்துச்சு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த மேடையில் இருந்தாங்க. அப்புறம் அதிமுகவோட சில பிரமுகர்கள் இருந்தாங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் தான். கூட்டத்துக்கும் ஒன்றும் குறைவில்லை. இந்த கூட்டம் இங்கிருந்து ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் தானா கூட கூட்டம் ஒன்றும் வந்து உங்களுக்கு இருந்துச்சு.
ம். ம். இருந்து.
குறிப்பாக பாஜகவினர் கொஞ்சம் அதிகமாகவே காணப்பட்டாங்க.
ம்.
காணொலியெல்லாம் கூட வந்து வீடியோஸ் எல்லாம் கூட பார்க்கும்போது பாஜகவினர் தான் அதிகமாக வந்து தெரிஞ்சாங்க, அதிகமாக இருந்துச்சுன்றதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
காவி துண்டு தான் இருந்தது. ம்.
மேடையில் வந்து மோடி, edappadi palanisamy, இந்த பக்கம் வந்து அன்புமணி, GK Vasan அப்படின்னு சொல்லி வரிசையாக என்னெல்லாம் சின்ன சின்ன கட்சிகள் உட்பட எல்லாருமே வந்து இருந்தாங்க.
ம். ம்.
ஒரு நல்ல மீட்டிங் தான், அதில் ஒன்றும் இதுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஒரு தமிழ்நாட்டு மக்கள் உற்று நோக்கிய ஒரு மீட்டிங் தான்.
ம்.
என்ன பேச போகிறாங்க, என்ன நடக்குது அப்படின்றது. அதில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்னா, முதல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா அந்த மீட்டிங் வந்து வந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் பார்க்கக்கூடிய நமக்கும் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணும்.
ம்.
ப்ளஸ் அங்கே இருக்கிற நபர்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணும்.
ம்.
அந்த வகையில் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவர் ஒரு மதத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக எல்லாமே இருந்தால் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பாஜக மேலாம் வெறுப்பெல்லாம் இருந்தால் கூட மோடி அவர்களோட அந்த எந்து இருக்கு இல்லையா, ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பயங்கரமாக இருந்துச்சு.
ம். ம்.
அவர் வந்து எல்லார்ட்டையும் கை கொடுத்து பேசுனது, எடப்பாடி கிட்டயா இருக்கட்டும், அன்புமணியா இருக்கட்டும், ஜி.கே.
நல்லா ஒரு எனர்ஜியா.
வாசன்ட்டியா இருக்கட்டும், தங்கமணிலாம் அடிச்சுலாம் பேசினார்.
ம்.
ஜாலியாக ரொம்ப அடிச்சுலாம் பேசினார்.
ம்.
ஸோ அந்த ஓவரால் அந்த மீட்டிங்கே வந்து ஒரு இதில் இருந்தது, அவரோட இதில் வைபில் இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தார்.
ம்.
அது ஒரு மீட்டிங்க்கு ரொம்ப தேவையான விஷயம்.
சரி.
ஏன்னா எனர்ஜி இருந்தால் தான் அந்த அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற மக்களோட அவங்களுக்கு ஒரு கனெக்ட் ஆகும்.
ம்.
ஏன்னா பிரதமரை பார்க்கறது பெரிய விஷயம், அவங்க கூட மேடையில் ஸ்பேஸ்க்குள்ள அவங்க கூட உட்கார்ந்து இருக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
ஆமா. ம்.
மற்றவர்களுக்கு சொல்கிறேன், இப்போ edappadi palanisamy மீட் பண்ணுவார், அன்புமணி மீட் பண்ணுவார்லாம் மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
ம்.
அப்போ அவங்க கூடலாம் ஒரு இணக்கமாக இருக்கிறது, ஒரு வைபாக இருக்கிறது, சும்மா இறுக்கமாக இல்லாமல் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சகஜமாக எல்லாருக்கூடையும் பேசிக்கிட்டு இருந்தார். அது ஒரு மிக முக்கியமான விஷயம். எடப்பாடி பழனிசாமியும் அப்படிதான் இருந்தார்.
குட்டி வீச்சாலைன்னு சொல்லலாமா? குட்டி வீச்சாலை.
நான் அதுக்கெல்லாம் போக விரும்பல.
ஆ. <laughs>
எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப எதிர்பார்ப்போட தான் இருந்தார்.
இருக்கு.
டிடிவி தினகரனும் அதே மேடையில் இருந்ததுனால ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு எப்படியெல்லாம் இருக்கும்னு.
ம்.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு கருத்தை தான் வந்து சொன்னாங்க.
சொல்.
எடப்பாடி சொல்லும்போது என்ன சொன்னா, இது டிடிவி தினகரன் சொல்லும்போது அம்மா அவர்களின் ஆட்சியை மீண்டும் அமைப்போம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அவர் அதிமுக ஆட்சி அமைக்கணும்னு அவர் சொல்லலை. ஆனால் அடுத்தது வந்து எடப்பாடி பேசும்போது அதிமுக தலைமையில் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னார். சரி, இது ரெண்டுத்துலையும் மீறி இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இது வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார், NDAவும் பாஜகவும் சேர்ந்தாங்க.
ம். டபுள் இன்ஜின் சர்க்கார்.
இது ஒரு கருத்து முரண் தான். மூணு பேரும் மூணு வகையில் ஒன்று சொல்லிட்டு போறாங்க.
ம்.
இதுல டிடிவி தினகரன் சொன்ன கூட எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. அம்மா அவர்களின் ஆட்சி அமைப்போம்னா இப்போ எடப்பாடி அதை தானே சொல்ல போறாரு.
ம். ஆமா.
அதிமுக ஆட்சி அம்மா ஆட்சி எல்லாம் ஒன்று தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஸோ இந்த விஷயம் இன்னொரு முரண்ல தான் இருக்கு. NDA ஆட்சி பாஜக ஆட்சின்றது ஒரு பேசு பொருளை இங்கே ஏற்படுத்தணுன்றதுக்காகவே பேசக்கூடிய விஷயம் தான்.
ம்.
தொடர்ந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி, கூட்டணி ஆட்சின்னுவாங்க.
ம்.
எடப்பாடி அவர்கள் சொன்னாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு.
ஆட்சி.
அவங்க சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சேர்த்து சொல்லுவாங்க, இவர் பிரிச்சு சொல்லுவாரு.
ம். பிரிச்சு
இந்த பிரச்சனை அவங்களுக்குள்ள போய்கிட்டே இருக்கு. அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு edappadi palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றதை அன்புமணி அவர்களே வந்து சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாங்க.
ஸோ இதனால இந்த NDA meeting வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இதுவாக தான் முடிஞ்சிருக்கு. இந்த மீட்டிங் முடிஞ்சோன்னா நடந்த செய்தியாளர் சந்திப்பு, edappadi palanisamy, டிடிவி தினகரன், நயினார் நாகேந்திரன், அன்புமணி அப்படின்னு சொல்லி எல்லாரும் வரிசையாக உட்காந்து பேசினாங்க.
ம்.
டிடிவி தினகரன்ல போய் காதுல போய் ரகசியமா ஏதோ எடப்பாடி அவர்கள் சொன்னாரு.
ம்.
சராமாரியான கேள்விகள்லாம் முன் வந்துச்சு. அந்த கேள்விகளுக்கு எல்லாமே வந்து பதில் சொல்றாங்க.
பதில் சொல்.
நீங்க திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்குறீங்க, எங்களுக்குள்ள இருந்தது பங்காளி சண்டை, அது முடிஞ்சிருச்சு.
ம்.
நீங்க இதே வைகோ என்னென்னலாம் பேசியிருக்காரு அதெல்லாம் போய் கேளுங்களேன் அப்படின்லாம் வந்து சொன்னது.
சொன்னாங்க.
இதெல்லாம் வந்து இது ஓகே. இது என்னன்னா ஓவராலா எங்களுக்குள்ள இப்ப பிரச்சனை இல்லை, நாங்கெல்லாம் ஒண்ணு அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு போயிடுச்சு சொல்றாங்க.
ம்.
இதை நம்புறதும் நம்பாததும் மக்களுடைய பிரச்சனை.
ம்.
ஆனா இது வந்து பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவா தெரியும். ஓகே, இவங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்க, இனிமே இன்னும் பிரச்சனை இல்லை. அவங்க தொண்டர்களுக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து கொடுக்கும்.
ம்.
டிடிவி தினகரன் அவர்கள் தொண்டர்களும் சரி, அதிமுக தொண்டர்களும் சரி, ஓகேப்பா இனிமேல் அந்த பிரச்சனை இல்லை, நீ யாரோ நான் யாரோலாம் இருக்க வேணாம், எல்லாம் களத்துல எல்லாம் ஒன்றா போய் வேலை செய்யலாம் அப்படின்ற ஒரு எனர்ஜியை வந்து கொடுக்கும். அதே மாதிரி இப்போ மோடி அவர்கள் பேசும்போதும் திமுகவையும் பயங்கரமாக வந்து தோரணம் கட்டிட்டார், பயங்கரமாக தோரணம் கட்டிட்டார்.
விமர்சனம் பண்ணி.
குறிப்பாக அந்த முருகன் விஷயத்துல, விளக்கேற்றுற விஷயத்துலலாம் வந்து போட்டு உரி உரின்னு உரிச்சிட்டாரு.
ம்.
குடும்ப ஆட்சியை பற்றி பேசியிருக்காரு, போதைப் பொருளை பற்றி அதிகமாக பேசியிருக்காரு.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் திமுகவோட ரியாக்ஷன் என்னன்றது இதுக்கப்புறம் தெரிய ஆரம்பிக்கும். ஓவராலாக திமுகவுக்கு எதிரான ஒரு பலமான அணி NDA அப்படின்றத இது வந்து உறுதிப்படுத்திருச்சு.
நிரூபிச்சிட்டாங்க.
நீங்கள் நம்பலனாலும் அதான் நெசோன்ற மாதிரி இது அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
மிக முக்கியமான ஒரு கூட்டணி பலம்ன்றது இதுதான். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணிக்கு என்ன பலம் இருக்குன்றதை இந்த மீட்டிங் வந்து காட்டிடுச்சு.
ம். சொல்லிடுச்சு.
ஸோ எல்லாரும் தலைவர்களும் மேடையில் இருக்காங்க. மோடி அவர்கள் ஒரே டோன் தான், திமுக அழிக்கணும், ஆட்சி இறக்கம் விட்டு இறக்கணும். எடப்பாடியோட டோனோ தான், டிடிவி தினகரன் டோனோ தான், அன்புமணி டோனோ தான். ஸோ இவங்க எல்லாமே ஒரு சேர சேரும்போது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
ம்.
ஓகேப்பா திமுக ஆட்சி வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி நினைக்க தோணும்.
ம்.
அந்த வகையில் இந்த மீட்டிங் வந்து ஒரு சக்ஸஸான விஷயம்தான்.
மீட்டிங்.
இதில் நீங்கள் உள்ளார்ந்து போய் டிடிவி தினகரன் அப்படி சொன்னாரே, edappadi palanisamy இப்படி சொல்லியிருக்காரேன்லாம் போனோம்னா அது நம்ம எல்லா கட்சிக்கும் அது மாதிரி பேச வேண்டியிருக்கும்.
ம்.
ஆனால் ஓவராலாக இப்படி பார்க்கும்போது NDAக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன், மக்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக NDA அலைன்ஸ் இருக்கும்.
NDA. ம்.
ஆனால் அவங்க சொன்ன கருத்து வேறுபாடுகளும் இருக்குது. NDA ஆட்சியா அதிமுக ஆட்சியா அப்படின்ற ஒரு கேள்வியும் அதில் இருக்குது.
ம்.
அது போக போக கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். பட் நம்ம இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது எடப்பாடி சொல்றவர்கள் சொல்றதான் எடுத்துக்கணும். அதிமுக தலைமையிலான ஆட்சி பிடிக்கும், தனிப்பெரும்பான்மையான ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு இருக்காரு.
ஆமை. ம்.
அதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும் ஜெயிச்சாங்கன்னா. அப்போ வந்து இந்த கூட்டணி ஆட்சின்ற பேச்சுக்கெல்லாம் இடம் இருக்காது.
ம்.
அதை பொறுத்து தான் எல்லாமே நடக்கும். பட் ஓவராலாக இந்த மீட்டிங் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மீட்டிங்காக பாசிட்டிவாக மக்களுக்கு போய் என்ன சேரணுமோ அதை வந்து கரெக்டாக போய் டெலிவரி பண்ணிட்டாங்க.
எல்லாமே. மீட்டிங். ம். இல்ல இந்த மேடையிலே பார்த்தீங்கன்னா, தேமுதிகவும் ஏத்துற மாரி இருந்துச்சு. அதே மாரி ஓபிஎஸ்ஸும் சேர்க்கிற மாரி அந்த ஒரு பேச்சுக்கள் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனா அது நடக்கவே இல்ல.
இல்லை, இப்போ தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த துண்டு போட்டு கையெல்லாம் கொடுத்தாங்க. துண்டு போட்டு இப்போ கை கொடுக்குறதுனா உங்களுக்கு தெரியும். இப்போ துண்டு போட்டு கை கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ ஒரு விரல் ரெண்டு விரலாக பிடிப்பாங்க. அவங்க கை இது முழங்கை வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்காங்க தேமுதிக கிட்ட. என்னங்க இது வரைக்கும் பிடிக்கிறீங்கன்னா, இல்லைங்க எனக்கு அவ்வளோ இருக்குது, எங்களுடைய கெப்பாசிட்டி அவ்வளோ, நாங்கள் வந்து வந்தோன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புன்றது வெற்றி வாய்ப்புலாம் கிடையாது, வெற்றி உறுதியாக பண்ணியாச்சுன்னு.
ம். வெற்றி உறுதி. ஆ.
நீங்கள் வச்சிருக்கிறதே 0.83% ஓட்டு தானே, இதில் நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு.
ம்.
ஒரே அடியாக கையெல்லாம் பிடிச்சி முறுக்கக்கூடாதுல்ல.
ம்.
அவங்களும் பார்த்தாங்க, ஒரு கை ஒரு விரலை பிடிங்க, ரெண்டு விரலை பிடிங்க, இல்லை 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 பிடிச்சா 5 விரல் தான் நாங்கள் பிடிப்போம்னு சொல்லி அவங்க பிடிக்க, கையே பிடிக்க வேணாம், நீ முதல்ல கையை விடுன்னு சொல்லி இவங்க சொல்ல, ஒரே கூத்து தான் அப்படின்ற மாதிரி ஒரே மாதிரி போயிருக்கு.
5 உதறி விட்டாங்களா?
அவங்க சொன்னால் அவங்களுக்கு கோவம் வரும் தேமுதிகவுக்கு, பேரம் படியலை, இவ்வளோதான் விஷயம்.
ம். ம்.
இவங்க கேட்டதுக்கும் அவங்க கேட்டதுக்கும் பத்தலை. எதுக்கு எடுத்தால் எல்லா கட்சியும் வந்து ராஜ்யசபா உறுப்பினர் கொடுங்க, ராஜ்யசபா உறுப்பினர் கொடுங்கன்னா எங்கே போகிறது ராஜ்யசபா உறுப்பினருக்கு?
ம்.
முதல்ல ஜெயிக்கணும், ஜெயிச்சதுக்கப்புறம் ராஜ்யசபா உறுப்பினர் கொடுக்கணும், அப்புறம் அவங்க கட்சிக்கு ராஜ்யசபா உறுப்பினர் வேணும், ஏகப்பட்ட இது இருக்கு.
வேணும்.
இப்போ அன்புமணிக்கு ராஜ்யசபா பதவி உறுப்பினர் பதவி உறுதிப்படுத்தியிருக்காங்க.
இருக்கு. ம்.
எங்களுக்கும் ராஜ்யசபா உறுப்பினர் கொடுங்க, என் தம்பியை நான் ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கிடணும்.
ம்.
எங்க உங்க கூட இருந்ததுக்காகலாம் உங்க தம்பியை ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கிட முடியுமா? நின்று ஜெயிச்சு ஏதாவது ஓட் பர்சன்டேஜ் இருக்கு.
அவங்க கிட்ட இருக்கிறது 2 ராஜ்யசபா தான். அதிமுக கிட்ட இருக்குது.
ஆமா, அதையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு என்ன பண்றது?
2யும் குடுத்துட்டு அவங்க என்ன பண்றது?
கொடுக்கறத பத்தி இல்ல, ஏதாவது ஒரு வேல்யூ இருக்கணும்ல.
ம்.
நீங்களே கேப்டன் பேரை வச்சுதான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, அதை தவிர வேற எதுவும் கிடையாது.
ம்.
கேப்டனுக்கோட செல்வாக்கு மட்டும்தான், இதை வச்சுதான் நம்பி ஓட்டிட்டு இருக்கீங்க. ஆக்டிவா இருக்கீங்க, ஏதோ போறீங்க வரீங்க எல்லாம் பண்றீங்க. மற்றபடி என்ன இருக்கு? ஒரு பர்சன்டேஜா உங்கள்கிட்ட என்ன இருக்கு? தொடர்ந்து நீங்க ஒரு பேரம் மட்டும் நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
தேமுதிகனா பேரம் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. இப்பயும் ஓப்பனா தானே நடக்குது, இங்கேயும் பேசுறாங்க அங்கேயும் பேசுறாங்க. இதெல்லாம் கடந்த கால தேர்தலையும் நடந்திருக்கு. நாங்க ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எது சரி வருதோ அப்போ உங்கள்கிட்ட என்ன கொள்கை இருக்கு, இந்த மக்களுக்காக நீங்க என்ன செய்ய வரீங்க, அதெல்லாம் உங்களோட இது இல்லை.
எது செட் ஆகுதோ?
யார்கிட்ட வடியுதோ அவங்கள்ட்ட போய் வந்து கூட்டணி சேர்ந்துருது.
ம்.
இப்போ இங்க வரல, கிட்டத்தட்ட திமுக கூட்டணியில அவங்க வந்து சேர போறாங்கன்ற மாதிரியான ஒரு நிலை வந்து இருக்கு.
ம்.
ஸோ அங்க வந்து படிஞ்சிருச்சுன்னா ஒரு 8 என்னமோ அந்த மாதிரி வாங்கிக்கிட்டு ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கேட்பாங்க.
ம்.
கொடுத்தாங்கன்னா அவங்களோட ஒரே நோக்கம்
இல்ல எப்படி திமுக போவாங்க? அவங்க பையன் தான் வந்து, அண்ணா காங்கிரஸ நம்பாதீங்க அப்படின்னு சொல்லும்போது.
காதை பிடிச்சி திருகி போ நான் சொல்றதை கேளு அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ம். ம்.
வளரணும் தம்பி, அம்மா சொல்றதை கேட்கணும், நான் சொல்றது நிறைய பேர் இங்கே கேட்கறது இருக்காங்க, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
இளம் தலைவர் தானே, அப்ப இளம் தலைவருக்கு இவ்வளோதான் ரெஸ்பெக்ட்.
ஆமா. ஒரு கொதிப்புல சொல்லிட்டாரோ? கொதிப்புல சொல்லிட்டாரோ?
கொதிப்பு அந்த மக்களை பார்த்தோன்னா ஒரு குஷி வந்திருக்கும், அதெல்லாம் சொல்றது தான்.
ம்.
நீங்கள் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, போங்க அப்படின்ற உங்கள் வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் அதை முடிவு பண்ணாதீங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருப்பாங்க.
அனுப்பிட்டாங்க.
திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போ அதிகமாக இருக்குது. ஆனால் இது பொய்யும் தெரியாது.
ம். ஆமா.
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த நிலைப்பாடும் எடுக்கவே முடியாது. திடீர்னு இப்படின்னுவாங்க, திடீர்னு அப்படின்னுவாங்க.
கடைசி நேரம்.
அதனால தேமுதிக வந்து இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கூடிய சீக்கிரம் காணாமல் போயிடுவாங்க. ரொம்ப கூடிய சீக்கிரம் காணாமல் போயிடுவாங்க. ஏன்னா சும்மா பேரம் பேசுறது, கடைசி டைம் வரைக்கும் சஸ்பென்ஸோடயே இருக்கிறது, எங்கே அதிக சீட்டு தராங்கன்னு போகிறது அப்படின்னா இப்போ என்னதான் உங்களுக்கு கொள்கை இருக்குது, என்னதான் ஒரு மக்கள் மேலே கொஞ்சமாவது ஏதாவது இந்த மக்களுக்கு செய்யணும், எதுவுமே கிடையாது.
ம்.
எங்கே எங்களுக்கு சீட்டு அதிகமாக தராங்களோ அங்கே நாங்கள் போகிறோம்.
அங்க போயிரு.
உங்கள் கட்சியை வளர்க்கறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னா கூட அதில் ஒரு அடிப்படை ஒரு இது வேணும் இல்லையா, நியாயம் வேணும் இல்லையா?
ம்.
அதுவே இல்லாமல் இதையே ஒரு வேலையாக வச்சிட்டு இருக்கிறதுன்றது ஒரு தப்பான ஒரு வேலை. இப்போதான் இந்த பாமக அப்படி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
இந்த தடவை வந்து கொஞ்சம் ஓகே, நம்மளோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சிருச்சு.
தெளிஞ்சு வந்திருக்கு.
அதனால அது இல்லாமல் பிளவுபட்டுட்டாங்கன்றதுனால அன்புமணி இங்கே வந்துட்டாரு, வந்த வரைக்கும் லாபம் தான்ற மாதிரி வந்துட்டாரு.
ம்.
அதனால இது ஓகே. தேமுதிகவுக்கு இது வந்து இது சரி, இதுக்கு மேலே இந்த தேமுதிக இதுக்கு ஒத்து வராது.
ம்.
இது மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே உங்க கட்சி மேலே ஏகப்பட்ட நல்ல அபிப்பிராயம் இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பேரம் பேசுறது, எங்க இது படியுதோ அங்கே போய் குத்த வைக்கிறதுன்றதெல்லாம் நல்ல கட்சிக்கு அழகு கிடையாது.
ஆகாது.
கேப்டன் இருந்த வரைக்கும் அதுக்கான ஒரு மரியாதை இருந்துச்சு.
ம்.
அவர் இருந்த அந்த கூட்டணி வந்து ஒரு வெற்றி கூட்டணின்ற அளவுக்கு அவர் வந்து அதை வச்சிருந்தாரு.
அச்ச.
இப்போ அதெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு இதை கொடுத்தா போதும் இவங்க வந்துருவாங்கன்ற நிலைமைக்கு தான் தேமுதிக வச்சிருக்காங்க. அந்த நிலையில இருந்து தேமுதிக மாறுறது அந்த கட்சிக்கு நல்லது.
ஓபிஎஸ்.
இல்ல காணா போயிட்டு இருக்குதுன்னு சொன்னீங்களே, எனக்கு திடீர்னு ஓபிஎஸோட நிலைமை தான் அப்பப்போ வந்துட்டு போச்சு. 4 முறை முதலமைச்சருங்களா?
3 முறை முதலமைச்சர்.
3 முறை.
பிதாமகன் படம் பார்த்துருக்கீங்களா?
ம். பார்த்திருக்கேன்.
பார்த்துருக்கேன். அதுல ஜெயில சூர்யா போய் பேசுவா அப்படி.
ம்.
சாமியார் அவர் இப்ப வந்து சொல்லுவார், இவரை தெரியாதா, இவரு தான் அந்த சாமியார், என்ன பண்ணீங்க என்ன பண்ணலைன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி 10வது படிக்கிற புள்ள இப்போ பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்துச்சு.
சாமியார். கேளுங்க.
அப்போ சூர்யா சொல்லுவாரு, அவங்க தான் உன்னை சாமியார்னு ஏத்துக்கிட்டாங்கல்ல, அவங்க குடிக்கிற தேங்காய் பழத்தை வாங்கிட்டு மூடிட்டு இருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஏத்துக்கிட்டாங்களா?
அதுதான் ஓபிஎஸோட நிலைமை. சும்மா இல்லாம யார் யார் பேச்சையோ கேட்டு என்னென்னமோ பண்ணி தர்ம யுத்தம் பண்றேன், தர்ம யுத்தம் 2.0 பண்றேன்னு என்னென்னமோ பண்ணி கூட இருந்த ஆட்களுக்கும் எதுவும்.
ம்.
இப்போ டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அவர் கூட அந்த 18 பேரை வந்து விட்டுட்டாரு, அவங்க வாழ்க்கையை நாசமா போச்சு, தங்க எலுமிச்செல்வன் போயிட்டாரு, செந்தில் பாலாஜி போயிட்டாரு, அவர் போயிட்டாரு, இவர் போயிட்டாரு, எல்லாம் சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிறவங்களையாவது காப்பாத்திக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தார்ல, அவர் வந்து NDA பக்கம் போயிட்டார்.
ம்.
ஓகே, இதுக்கு மேல நம்ம வந்து நம்ம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம கூட இருக்கிறவங்களை ஏதாவது செஞ்சாகணும், நம்மளும் வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணணும், நம்மளாலையும் அங்க தூரமா போக முடியாது, 1 2 3 பண்ண முடியாது அப்படின்றதுனால ஓகேன்னு போய் செட்டில் ஆயிட்டார்.
ஆமா. சேஃபா இருக்கு. ம். ம்.
சரி, இதனால அவருக்கு ஒரு நன்மை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 4 சீட்டு 5 சீட்டு கிடைக்கும், அவரும் எம்எல்ஏ ஆகலாம், அவர் கூட இருக்கிறவங்களும் எம்எல்ஏ ஆகலாம், அவங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும், ஆளுங்கட்சி அப்படின்ட்டு எதுவும் ஜெயிச்சாங்கன்னா ஆளுங்கட்சின்ற மதிப்பு கிடைக்கும்.
ம். ம்.
இவர் என்னதான் பண்ணுவாரு? இப்பவும் கூட என்ன பண்றதுன்னு தெரியாம தை முடியறதுக்கு இன்னும் நாள் இருக்கு அப்படி.
4
ஏன் எங்களுக்கு தெரியாதா? எங்களை என்ன படிக்காதவனுங்களா நாங்கெல்லாம்? தை முடியறதுக்கு நாள் இருக்குன்னு நமக்கு தெரியாதா? இவர் வந்து ஒரு தை மாதம் முடியறதுக்கு நாள், எல்லாருக்கும் தை மாதம் முடியறதுக்கு நாள் இருக்குன்னு தெரியும்.
அவசரப்படாதீங்க தம்பி. இன்னும் நேரம் இருக்கு.
என்னத்துக்கு ஏதாவது சொல்லிட போறேங்க?
அடுத்த டேட் சொல்றதுக்கு.
இல்ல, உங்களுக்கு யோசிச்சு பாருங்களேன். அவரால் அதிமுக குள்ளாரையும் வர முடியல, NDA குள்ளாரையும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, திமுக குள்ளார போனாலும் வேஸ்ட்டு, ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ம். கிடையாது.
விஜய் கிட்ட போலான்னு பார்த்தா என்ன பண்றது, விஜய் கிட்ட போய் என்ன பண்றதுன்னு தெரியல, ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு.
ம்.
விஜய் கிட்ட போறது நல்ல ஆப்ஷன், போனா வச்சுப்பாங்க, ஒரு நாள் 2 நாள் நல்ல மரியாதை கிடைக்கும்.
ம்.
மரியாதை மீன்ஸ் நான் சொல்றது செங்கோட்டையனை திடீர்னு போய் எல்லாரும் கும்பலா சேர்ந்து வழி அனுப்பி வச்சாங்கல்ல, கூப்பிட்டு வந்தாங்களா, அந்த மாதிரி கிடைக்கும்.
ஆமா. ம்.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய தலைவர்னு சொல்லி கூட வச்சுப்பாங்க. ஆனாலும் இவர் ஒரு நம்பகத்தன்மையான தலைவர் கிடையாது.
ம்.
பாஜக கூட போய் பேசுவார், டெல்லியில போய் பேசிட்டு, தம்பி நான் போய் டெல்லியில பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. நீங்க எங்க டெல்லி போறீங்கன்னா, கூப்பிட்டாங்க என்னன்னு போய் கேட்டு வந்துடுறேன்.
ம்.
நீங்க ஏன் கட்சியில இருக்கீங்க, நீங்க இல்லை தம்பி அவங்க நம்மளாம் ரொம்ப தோஸ்துங்க, நம்ம பழைய ஆளுங்க, எல்லாம் போய் பேசிட்டு வந்துடுறேன்னு வாங்க.
ம்.
இங்க டென்ஷன் ஆகும், சும்மாவே இங்க டென்ஷன் ஆவாங்க.
கை கை கோக்கறதுக்கு.
அப்படியே போயிடுங்க, இங்க வராதீங்க. அப்புறம் அவர் எப்போ போனாலும் எலுமிச்சம்பழத்தை ஒன்று வாங்கிட்டு போவார்.
ம்.
யாராவது அங்கே வருவாங்க, அவங்க போனால் எலுமிச்சை அவங்களை கையில வச்சுட்டு போவார்.
வச்சுட்டேன்.
எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு நீங்களே குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. இதுதான் ஓபிஎஸோட நிலைமை. அந்த நிலைமைக்கு காரணம் ஓபிஎஸ் தான், வேற யாருமே கிடையாது.
ஓபிஎஸ்.
அவரே அவருக்கு வந்து குழியை பறிச்சுக்கிட்டு அவரே போய் உட்காந்துக்கிட்டாரு.
ம்.
இதுக்கு யாரும் எடப்பாடியோ பாஜக சொல்லலாம், பாஜக ஒரு முக்கிய காரணமா சொல்லலாம்.
ம்.
நீ ஒரு ஆள்னு உங்ககிட்ட நான் ஐடியா கேட்டு வந்தேன் பாத்தியா அப்படின்னு அந்த ஒருத்தர் இருக்காரு, மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் இருக்காரு, அவரால் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஆமா. காரணம்.
உன்னைய நம்பினத்துக்கு என்னை எங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க பாத்தியான்ற அளவுக்கு கொண்டு வந்து வச்சுட்டார்.
வச்சுட்டாரு.
இதுதான் ஓபிஎஸோட நிலைமை.
ம்.
இதுக்கு மேல அந்த வண்டி வந்து கிளம்பாது, அது அவ்வளவுதான்.
ம்.
அந்த வண்டி இதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆனாலும் ஆகலாம், இல்லை எங்கேயாவது போயிட்டு தஞ்சம் அடைஞ்சால் உண்டு.
ம்.
இதுக்கு மேல ஓபிஎஸ் அவர்கள் பாவம், அவர் ஒரு பரிதாபத்திற்குரிய நபராக தான் இப்போ மக்களால் பார்க்கப்படுறாரே தவிர ஒரு பெரிய தலைவர்கள்லாம் யாரும் பார்க்கல.
பார்க்க 2 சைடு, அதாவது திமுக சைடு, அதிமுக, இங்கிட்ட ஒரு 10 கட்சி கூட்டணி, இங்கிட்ட ஒரு 8 கட்சி கூட்டணி. எல்லாரும் கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றப்போ தாவேகாக்கு இன்னும் எந்த ஒரு கூட்டணியுமே வரல. அது நம்மளும் பார்த்தோம். நம்மளும் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது. அதாவது கூட்டணி இருந்தா மட்டும் ஜெயிச்சிட முடியுமா, அதுக்கு நாங்க தானே ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி இந்த கமெண்ட்ஸ்லாம் வருது. கூட்டணி இல்லாம தவெக இந்த தேர்தலை வந்து எப்படி சந்திக்க போகுது?
உண்மையை சொன்னா கோவம் வரும். உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா? உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
உண்மையை சொன்னா எனக்கு ரொம்ப வலிக்கும், நீங்க பொய்யே சொல்லுங்க.
இல்லை, நான் உண்மையை தான் சொல்லுவேன். ஆக்சுவலாக தவெக வந்து நிறைய விஷயங்கள்ல கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
ம்.
அது டிடிவி தினகரன் வந்து கூட்டணிக்கு வந்த விஷயமா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களை இன்னும் அகாமடேட் பண்ணாத விஷயமா இருக்கட்டும், இன்னும் பல சில ஐஜேக்கெல்லாம் அவர் வந்து இது போனப்பவே வந்து ட்வீட்லாம் போட்டு வாழ்த்தெல்லாம் தெரிவித்தாங்க.
ம்.
அப்போவே அவரெல்லாம் அகாமடேட் பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு இது NDA பாஜக மிரட்டி சில விஷயங்கள் பண்ணாலுமே கூட நீங்கள் நினச்சிருந்தா செங்கோட்டையனை எப்படி உங்கள் கட்சிக்கு நீங்கள் தூக்கிட்டு வந்தீங்களோ அந்த மாதிரி டிடிவி தினகரனை ஓபிஎஸ் எல்லாம் இந்நேரத்துக்கு நீங்கள் இழுத்துருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய கட்சியாக ஒரு ஃபார்மாக இருக்கும்.
கொண்டு வந்துரு.
நீங்கள் இப்போ சொல்லலாம் அவங்களாம் ஊழல் நிறைந்தவர்கள், அவங்க அப்படி இவங்க அப்படின்லாம் சொல்லலாம்.
ம்.
அதெல்லாம் இங்கே இந்த அரசியல் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ போய் ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பக்கத்து பக்கத்தில் பேசலையா, டிடிவியும் எடப்பாடியும், இவ்வளோதான் அரசியல்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டு அரசியல் இதுதான், இந்தியா முழுக்கையும் இதுதான் அரசியல்.
ம். ம்.
இதை விட மோசமான எல்லா ஊர்லேயும் நடக்குது. இங்கே ஓரளவுக்கு பரவாயில்லன்ற அளவுக்கு இருக்குது. அப்போனா நீங்கள் இவங்களெல்லாம் அகாமடேட் பண்ணியிருந்திருக்கணும் இந்நேரத்துக்கு. விஜய்க்கு ஓட் பர்சன்டேஜ் இருக்குது, தனியாக நின்னா விஜயோட செல்வாக்கு என்னன்றது தெரியும், மக்கள் நிறைய அபிமானமாக இருக்காங்க, நிறைய பெண்கள் ஓட்டு போடுறாங்க, இளைஞர்கள் நிறைய பேர் என்ன நடந்தாலும் விஜய்க்கு தான் ஓட்டுன்ற அளவுக்குலாம் இருக்குது.
தெரியும்.
ஆனால் அதை தாண்டி ஓட்டு இருக்கு இல்லையா, மக்கள் சிந்திக்கிற இடத்துல எதுக்காக ஓட்டு போடணும் அப்படின்னு சிந்திச்சு ஓட்டு போடுறவங்களாம் இருக்கு இல்லையா, கூட்டணியை பார்த்து ஓட்டு போடுறவங்க, சாதியை பார்த்து ஓட்டு போடுறவங்க, மற்ற மற்ற காரணங்களெல்லாம் வச்சு ஓட்டு போடுறவங்கெல்லாம் காரணம் இருக்கு இல்லையா.
ம். ம்.
ஒரு ஓகேப்பா இவர் இருக்காரு, இவருக்கு என்ன கட்டமைப்பு இருக்கு, இவர்கிட்ட என்ன கட்சி இருக்கு, என்ன கூட்டணி, இவரை நம்பி கூட்டணிக்கே யாரும் வரலையே அப்படின்ற ஒரு இடத்துக்கு பேசுறவங்களும் இருப்பாங்க.
ம்.
ஸோ இவ்வளோ ஓட்டு இருக்கு. அதாவது இளைஞர்கள் ஓட்டு ஓகே உங்களுக்கு வந்துடும் ஓரளவுக்கு, நீங்க வந்து ஓட் பர்சன்டேஜ் வாங்கிடுவீங்க.
ம்.
ஆனால் அதை தாண்டி இருக்கக்கூடிய ஓட்டுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தவெக வந்து வாங்குறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
இன்னொரு பக்கம் நிறைய பிரச்சனைகள்ல குரல் கொடுக்கவே இல்லை, நிறைய பிரச்சனைகளை பத்தி பேசலை, போராட்டங்கள் பெரிய அளவுக்கு போராட்டங்களை முன்னெடுக்கல. விஜய் எடுக்கணும்னு சொல்லலை, அந்த கட்சி எடுத்திருந்தாலே போதுமானது.
ம். எடுக்கலாம்.
விஜய் தான் எடுக்கணும், தலைவராக அவர் தான் இதெல்லாம் பண்ணணும். பட் என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட ஒரு தாவேக்காவோட சைடே வந்து ஒரு சஸ்பென்ஸான சைடு தான். என்ன நடக்குதுன்றது கட்சியில் இருக்க யாருக்குமே தெரியாது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் தெரியும், மற்ற யாருக்குமே எதுவுமே தெரியாது.
தெரியாது.
அது வந்து விஜய் அவர்கள் பேசும்போதும் மற்றவர்கள் பேசும்போது மட்டும்தான் தெரியும்.
தெரியும்.
இது ஒரு கட்சிக்கு வந்து சரியான அழகு கிடையாது. அறிவாலயமாக இருக்கட்டும், எம்ஜிஆர் மாளிகையாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், வைகோ அவர்களின் கட்சி ஆஃபீஸாக, இது எல்லா கட்சி ஆஃபீஸுமே உள்ளூரில் இருக்கும், லோக்கலில் இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் அறிவாலயம் போகணுன்னா தேனாம்பேட்டை போகலாம், நீங்கள் பாட்டுக்கு உள்ளே போகலாம், அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், பார்த்துட்டு அப்படியே வரலாம், வெளியே வந்துடலாம். எம்ஜிஆர் மாளிகை போனீங்கன்னா அப்படியே மாதிரி உள்ளே போகலாம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், அங்கே உள்ள கேன்டீன் இருக்கும், நீங்கள் சாப்பிடலாம்.
வந்துரும்.
ஏதாவது ஒரு மனு கொடுக்கணும்னா அங்கே போய் நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் அங்கே இருக்கிற கட்சி ஆட்களை பார்க்கலாம், வரலாம். ஆனால் நீங்கள் உங்கள் கட்சி ஆஃபீஸே பனையூரில் கொண்டு போய் வச்சுட்டு எப்படி தொண்டன் வருவான்?
ம்.
உங்களுக்கு அவ்வளோ இளைஞர்கள் இருக்காங்க. ஒரு ஆஃபீஸ் லோக்கலில் ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா உங்கள் ஆளுங்க அங்கே வருவாங்க, தினமும் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
மக்கள் வருவாங்க, மக்கள் வந்து ஏதோ ஒரு மனுவை கொடுப்பாங்க, ஏதோ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கு ஒரு 4 பேர் அங்கே இருந்தாங்கன்னா, ஒரு கட்சி ஆஃபீஸ்ன்னு இருந்துச்சுன்னா, லோக்கலில் இருந்துச்சுன்னா வரத்துக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்கள் மாநில செய்தி தொடர்பாளர்கள்லாம் எங்கே இருக்காங்க?
ம். ம்.
ஒரு கேள்வி இருக்குல்ல, அவங்களா சந்திச்சுக்கிறாங்களா?
ஆமா.
ஒரே இடத்துல மீட் பண்ணுறாங்களா? நீங்கள் நிர்வாகிகளை ஒரே இடத்துல வச்சிருக்கீங்களா? அப்போதானே அவங்களுக்குள்ள ஒரு பழக்கம் வரும், அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு,
ஒரு கிளை அலுவலகம் மாரியாவது இங்க சிட்டிக்குள்ள வந்து ஓப்பன் பண்ணணும்.
ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும். ஒரு கட்சி எப்படி வளரும் அப்படிதானே வளரும்.
ம்.
இப்போ உங்க கட்சியில ஒருத்தர் சேரணும்னா எப்படி சேரணும்னே தெரியாம, எனக்கு தெரியும், பர்சனலா தெரியும், ஒருத்தர் கட்சியில சேர்றதுக்கு, தாவைக்கால சேர்றதுக்கு துடிக்கிறாரு.
சரி. ம். ம்.
நான் வந்து விஜய் கட்சியில சேரணும்ப்பா, நான் அதிமுக இருந்தவங்கப்பா, நான் விஜய் கட்சியில சேரணும்ப்பான்னு துடிக்கிறாரு. அவர்கிட்ட எந்த இதுவுமே இல்லை, யாருக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே அவருக்கு வந்து ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை, அவருக்கு எப்படி சேர்றதுனே தெரியல.
ம். சரின்னு தெரியல.
அப்போ உங்களுக்கு புரியுதா லேக் எங்க இருக்குன்னு தெரியுதுங்களா?
ம்.
நீங்க கொண்டு போய் பனையூர்ல வச்சுக்கிறீங்க, யாரையும் மீட் பண்ண மாட்டேங்கிறீங்க, மீட்டிங் வச்சாலும் ஏதாவது ஒரு பெரிய பார்க் ஹோட்டல்ல வச்சிடுறீங்க, பெருசா சந்திக்க முடியல, தலைவரையே சந்திக்க முடியல.
ம்.
சரி மற்றவர்களையா சந்திக்கலாம் பார்த்தா அவங்களையும் சந்திக்க முடியல. எல்லாரும் பனையூர்ல இருக்கீங்க, யார் யார் எங்க இருக்காங்கன்னே தெரியல.
ம்.
ஒவ்வொரு மாநில செய்தி தொடர்பாளருக்கும் சம்பந்தம் இல்லை, கட்சிக்காரங்களை யாரும் ஒன்னா இல்லை, எல்லாம் அங்கங்க அங்கங்க இருக்காங்க, செய்திகள் வரும்போது போறாங்க.
ம்.
மற்றபடி மீட் பண்ணா பனையூர்ல தான் மீட் பண்ணணுன்றீங்க. எத்தனை பேர் பனையூருக்கு வர முடியும்?
ம்.
இந்த ஒரு கேள்வி இருக்கு. பட் இதெல்லாம் சொன்னா
இல்ல அது எப்படின்னா, ஃபேமிலியா இருக்காங்கன்ற அந்த ஒரு பேர் இருக்குது.
இல்ல,
ஆனா என்னன்னா, இந்த ஃபங்ஷன் வந்தா மட்டும் எல்லாரும் ஒண்ணு கூடுவாங்க பார்த்தீங்களா?
அந்த மாதிரி தான் இருக்கு.
அந்த ஒரு செட்டப்ல தான் இருக்கு.
மற்றபடி எல்லாம் தனித்தனியா இருக்காங்க. யாருக்கு என்ன, அதாவது போன்ல கான்டாக்ட்ல இருக்கோன்றாங்க.
ம்.
அந்த கான்டாக்ட்ல நான் சொல்றது இணக்கமா இருக்கிறதுனா, ஒரு இடத்துல எங்க ஒரு வீடுன்னு ஒண்ணு இருந்தா தானேங்க நீங்க அந்த வீட்டுக்கு போவீங்க.
ஆமா.
இப்போ உங்களுக்கு ஒரு வீடு இருக்கு, எனக்கு ஒரு வீடு இருக்கு. நான் இந்த வேலையை முடிச்சுட்டு இப்போ எங்க போவேன்? வீட்டுக்கு தானே போவேன்.
வீட்டுக்கு தான் போவோம்.
அப்போ கட்சி அந்த மாதிரி தானே, அது ஒரு குடும்பம் மாதிரி வீடு மாதிரி தானே. அப்போ நீங்க ஒரு இடத்துல ஒன்று இருந்தா தானே அவன் பக்கத்துல அவனுக்கு நியர்பைல இருந்தா தானே அவன் வருவான்.
ம்.
நான் சொல்றது உங்களை ஆட்கள் எல்லாம் சிட்டிக்குள்ளே தான் இருப்பாங்க, எல்லாரும் எப்படி அவுட் ஆஃப் சிட்டி வருவாங்க? ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை.
ம்.
அது பண்ணாங்கன்னா அது ஓரளவுக்கு அது ஒரு கட்சியோட இதுவாக தெரியும்.
ம்.
கூட்டணி இல்லாமலும் விஜய் அவர்களால் வாக்குகள் வாங்க முடியும். ஒரு பெரிய வாக்கு வங்கி அவருக்கு இருக்கு.
இருக்கு.
பட் ஆனால் இது அதுக்கு அடுத்த செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, இப்போ வரப்போகிற செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, இந்த கட்சியோட செயல்பாடுகள், அதை பொறுத்து தான் வாக்கு வங்கியுமே வந்து இருக்கு.
ம். அது.
விஜய்க்கு போடுறவங்க விஜய்க்கு தான் போடுவாங்க, அதுக்கு எதுவும் மாற்றெல்லாம் கிடையாது. ஆனால் இன்னும் வாக்குகளை வாங்குறதுக்கு என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க, பிரச்சாரங்களை எப்படி முன்னெடுக்க போறாங்க, வாக்குறுதிகள் எப்படி கொடுக்க போறாங்கன்னு இருக்கு. அதெல்லாம் பொறுத்து தான் தவெகவுடைய அடுத்த கட்ட செயல்பாடுன்றது இருக்கும். கூட்டணி சேர்த்திருந்தா இன்னும் கொஞ்சம் பலமா இருந்திருப்பாரு. அவர் ஒரு கட்சியா பெரிய அளவுக்கு தெரிஞ்சிருப்பாரு.
ம்.
டிடிவியோ ஓபிஎஸ்லாம் உள்ள போயிருந்தாங்கன்னா பெரிய கட்சி அப்படின்ற, ஏன்னா செங்கோட்டையன் போனதுக்கே ஒரு பெரிய ஒரு இது தெரிஞ்சுது.
சரி. பெரிய அங்கீகாரம். ம்.
ஓகே விஜய் கிட்ட போறாருன்னா ஓகேன்ற மாதிரி பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் உருவாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் யாருமே போலன்றது ஒரு பெரிய மைனஸ். இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போக போறாங்கன்றத சொல்லியிருக்காங்க இல்லையா, 25ஆம் தேதி பார்ப்போம் என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம்.
ம். ஆமா. ஏதோ அந்த கூட்டணி ஏதோ வருது அப்படின்னு இருக்காங்க. ஒரு பெரிய அணி வருது அப்படின்னு இருக்காங்க. அது யாருன்னு தெரியல.
வரட்டும், வந்ததுக்கப்புறம் எப்படியும் தெரிஞ்சுதானே ஆகணும், தெரியாமலாம் மக்கள்கிட்ட இருக்க முடியாதுல்ல, பார்ப்போம்.
25ஆம் தேதி தான் நம்மளுக்கு தெரியும். ஆமா. அப்படியே இங்கிட்டு பார்த்தோன்னா, ராமதாஸ் ஐயா அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா, என்ன நிலைப்பாட்டுல இருக்காருன்னு தெரியல. தேமுதிக மாரியே தான் அவரும் இருக்காரு. அவர் எங்க திமுக போக போறாரா? இல்ல தவெக சைடு வர்றதா ஒரு பேச்சுக்களும் வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு அவங்க அன்புமணி மேடை ஏத்திட்டாங்க. இப்போ ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ண போறாரு?
ராமதாஸோடைய நிலைமை வந்து ரொம்ப ஓபிஎஸ் பரிதாபத்திற்குரியவர், இவர் வந்து பாவத்திற்குரியவராக இருக்காரு. என்ன பாவம் பண்ணாரோ
ஐசில பார்த்தீங்கன்னா, இந்த கோடு ஒண்ணு மேல கீழ அது ஒரு கோடாவே ஆயிருச்சு.
அந்த மாதிரி தான் ஒரு கோடாவே ஒரு மாதிரியானதானே. அன்புமணி அவர்கள் மீதான அந்த கோபம், என்ன பண்றதுன்னு தெரியல, நான் தான் நிறுவனர் அப்படின்ற ஒரு ஈகோ, இதெல்லாம் சேர்த்து அந்த கட்சி ஒரு பிளவுபட்ட கட்சியா மாறிடுச்சு.
ம்.
ஐயா தான் பாமக தான், ஐயா தான் பாமகன்னு இருந்தவங்கலாம் இப்போ அன்புமணி தான் பாமகன்னு மாதிரி போயிட்டாங்க.
ம்.
ஐயாவோட நிலை என்னன்னே வந்து அவரே அறிஞ்சிருக்காரா என்னன்றது தெரியல. போய் கேஸெல்லாம் போடுறாரு.
ம்.
அவ்வளோ அரசியல் ஞானம் வச்சுக்கிட்டு எப்படி போய் கேஸ் போடுறாருன்னு அவருக்கு எனக்கு தெரியல.
சரி.
அவரை சுற்றி உள்ளவங்க அந்த மாதிரிலாம் பண்ண வைக்கிறாங்களான்னு தெரியல. அவர் வந்து பாவம் எங்கேயுமே போக முடியாது.
ம்.
NDAக்கு போனால் வாய்ப்பு கிடையாது. NDAல பேசிக்கிட்டு இருக்காங்க, வந்துருங்க நீங்கள் ஒரு சின்னத்தில் இல்லைங்க, அதை எப்படி ஒரு ஒத்துப்பார்?
ஆமா.
மாம்பழ சின்னம் தான் அவருடைய பிரதான சின்னம், அவர் எப்படி அதை விட்டுட்டு நிற்பார்?
ம்.
அது ஒரு பிரச்சனை.
இல்ல இவங்க அங்காளி பங்காளி சண்டைன்றப்போ அப்பா பையன் சேர மாட்டாங்களா?
சேரலாம், இதுவாது சேர்ந்துட்டாங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் சேரவே மாட்டேங்கிறாங்களே, அதான பிரச்சனை.
ம்.
நீங்க ஒரு ஓரமா இருந்துட்டு போனீங்கனாலும் கேட்க மாட்டேங்கிறாரு, நான் ஏன் ஓரமா இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்.
இன்னொரு பக்கம் தவெகவுக்கு போலான்னு பார்த்தா தவெக கூட யார் கூடயும் யாருமே கூட்டணி சேரல, ஐயாவை மட்டும் எப்படி சேர்க்கறதுன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு இது.
ம்.
சரி நம்ம மட்டும் போய் என்னன்னு சேர்றது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு அவங்களுக்கு.
ம்.
ஆனால் பேச்சுவார்த்தைகள் போது பெருசாக ஒன்றும் பிடி கொடுக்கல.
ம்.
திமுக கூட தான் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு தொடர்ந்து.
ம்.
ஆனால் திமுகக்குள்ள ராமதாஸ் ஐயா உள்ள போனாருன்னா அது ஒரு பெரிய சிக்கலை உண்டாக்கும்.
விசிகாக்கு.
விசிகா, அதாவது ராமதாஸ் ஐயா உள்ள போனா திருமாவளவன் அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாருன்றது கேள்வி.
ம்.
ராமதாஸ் ஐயா உள்ள வந்துட்டு அவரை சமாதானப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே விடுதலை சிறுத்தைகள் கோச்சிக்கிட்டு பெங்களூர் போயிட்டாராம் தலைவர் திருமாவளவன் வந்து பெங்களூர் போயிட்டாருன்ற மாதிரி செய்திகள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இவர் உள்ள வந்தாருன்னா இவர் இருக்க மாட்டாரு.
இருக்க மாட்டாரு.
ஏன்னா சொல்லியிருக்காங்கல்ல, பாஜகவும் பாமகவும் இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்கவே மாட்டோம், மதவாத சக்திகளும் சாதியவாதிய சக்திகளும் இருக்கும்போது நாங்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டோம்.
ஆமா. ம்.
இப்போ அது அந்த கூட்டணிக்கே உள்ள வைக்கிற மாதிரில ராமதாஸ் ஐயா உள்ள வந்தாருன்னா விசிகா வந்து இருக்கும், வெளியே போனாலும் ஆப்ஷன் கிடையாது, NDA கூட்டணிக்கு போக முடியாது.
ம். ம்.
விஜய் கிட்ட போவாரான்னு சொன்னா விஜய் கிட்டையும் போக மாட்டாரு.
போமாட்டாரு.
ஏன்னா விஜய் வந்து சங்கி கூட்டம், bjpயோட ஆர்எஸ்எஸோட பி டீம் அப்படின்ட்டாரு.
ம். ம்.
சரி, இதுக்குள்ளாரே இருக்கலான்னு பார்த்தா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருக்கணும், கலாச்சி தள்ளிடுவாங்க.
ம்.
என்னெல்லாம் பேசினீங்க நீங்க, பாமகனா அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு பேசுனீங்களேன்னு சொல்லி முடிச்சு விட்டுருவாங்க.
ஆமா. அவருக்கு விழுகிற ஓட்டும் விழாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவருக்கு விழுகிற ஓட்டும் விழாது, ராமதாஸ் ஐயா குழுற ரெண்டு பேருக்கும் விழாது.
ம்.
இந்த ஓட்டு இங்க வராது, அந்த ஓட்டு இங்க வராது.
அந்த ஓட்டு அங்க வராது.
ஆக மொத்தம் திமுகவுக்கு ஓட்டு விழாது. ஸோ இப்போ திமுக கூட்டணி மேலேயே ஒரு சந்தேகம் வந்துடும்.
ம். ம்.
இது வந்து தேவைக்காக இவங்களெல்லாம் வந்து கூப்பிட்டுக்கிறாங்க, வன்னியர் ஓட்டு வேணும்னு சொல்லி கூப்பிட்டுக்கிறாங்க, அந்த மாதிரி திருமாவளவனுடைய சமூக ஓட்டுகள் வேணும்னு சொல்லி கூப்பிட்டுக்கிறாங்கன்ற மாதிரி அந்த ஓட்டு அவங்களுக்குள்ளாரே டிரான்ஸ்ஃபர் ஆகாம போயிடும்.
கூப்பிட்டுருக்காங்க. போயிடும்.
ஸோ தேமுதிக அங்கே போனால் சில லாபங்கள் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது ஒரு நல்ல அலையன்ஸ் மாதிரி எனக்கு தோணலை, பர்சனலாக தோணலை.
ம். ம்.
தேமுதிக திமுக எல்லாம் எவ்வளோ ஜெல் ஆகுன்றது எனக்கு தெரியல. நல்ல மரியாதை கிடைக்கும், சீட்டுலாம் கொடுப்பாங்க, ராஜ்யசபாலாம் கொடுப்பாங்க.
தெரியல.
வெற்றி வாய்ப்புக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குன்னு தெரியல.
ம்.
ஏன்னா விஜயகாந்த் இருந்த வரைக்கும் அவர் வந்து இந்த எதிர்ப்புலேயே தான் இருந்தார், திமுக மீதான எதிர்ப்புல தான் இருந்தார்.
ஆமா.
இப்போ அது எப்படி அவங்களுக்குள்ள ஜெல் ஆகுன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ ராமதாஸ் ஐயாவோட நிலையும் இதுதான்.
ம்.
ராமதாஸ் ஐயா ஒருவேளை அப்படி நான் என்னுடைய ஆதரவு திமுக கூட்டணிக்கு அப்படின்னு சொன்னாருன்னா, அப்படி சொல்ல வச்சு பண்ணாலுமே அது அங்கே திமுக கூட்டணிக்கு பிரச்சனை தான். விசிகா வந்து ஒரு பிரச்சனையை முன்னெடுக்கும், விசிகா மீது நிறைய கேள்விகள் வைக்கப்படும்.
ஆமா.
அப்போ திருமாவளவன் அவர்கள் என்ன மாதிரியான பதில் சொல்லி எப்படி இன்னைக்கு டிடிவியும் எடப்பாடியும் சமாளிச்சாங்களோ அந்த மாதிரி சமாளிக்கிறாங்கன்றதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம். ஆமா. பார்க்கணும். நாளைக்கு அந்த கூட்டம் நடைபெறுது மகாபலிபுரத்துல வந்து அந்த கூட்டம் நடைபெறுது. விஜய் அவர்களோட அந்த கூட்டம் அதுல அவர் என்ன பேச போறார் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அடுத்த ஒரு நேர்காணல்ல அதை பத்தி நம்ம விவாதிக்கலாம். மிக்க நன்றி.
கண்டிப்பாக தொடர்ந்து ரெட்ரோலுக்ஸை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு சொல்கிறோம், எல்லாருமே பார்க்குறீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. தொடர்ந்து அதை Subscribe பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான சந்தோஷமாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் Subscribe பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அதனால் தொடர்ந்து Subscribe பண்ணி பார்த்தீங்கன்னா
முக்கியமா கமெண்ட்டும் பண்ண சொல்லுங்க. ஏன்னா அவங்களோட கருத்துக்கள்லாம் நம்மளுக்கு பரிமாற்றம் தான் நம்மளும் ஒரு சில விஷயம் அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க போட்டுருவாங்க.
கமெண்ட் நீங்கள் கேட்க வேணாம், அவங்களே போட்டுருவாங்க. சிறப்பாக போட்டுட்டு தான் இருக்காங்க.
ம்.
நம்மளும் பார்த்துட்டு தானே இருக்கோம்.
இல்ல மேலும் போடாதவங்களுக்கு கமெண்ட்டும் பண்ண சொல்லுங்க.
போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க.
அவங்களோட பதிவுகளும் வந்து பண்ணலாம்.
மகிழ்ச்சி.
மிக்க நன்றி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.